ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. இப்படி சொல்லி ரொம்ப நாளாச்சு. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்மளால் எதுவுமே பண்ண முடியலை. அதை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் வீடியோலாம் போடுவோம், கான்சன்ட்ரேஷன் வேறு ஏதாச்சும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ண மாதிரியே திரும்பவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னுடைய புலம்பல்கள்னு சொல்லலாம், இது வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோன்னு சொல்லலாம். எனக்கே தெரிலையே என்ன சொல்கிறதுன்னு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
வீடியோ பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வீடியோன்னு சொல்லலாம் இதை அப்படின்ட்டு. அதாவது எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். யாரையும் குறிப்பிட்டு இல்லை, ஒரு பொதுவான கருத்து. யாரும் என்னதான் சொல்கிறானோ, ஒருவேளை என்ன சொல்கிறானோ அப்படிலாம் நினச்சிக்கானா, ஒரு பொதுவான கருத்து நான் எப்படி சொல்லுவேனோ அதை வந்து சொல்லலாம்னு இருக்கேன். வீடியோக்குள்ள ஒருத்தவங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள விட்டுருங்க, அவங்க போகிற போக்கில் போயிடட்டும். ஏன்னா நம்ம பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ட்ரை பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி போயிடும். எதனால சொல்கிறேன்னா, சயின்டிஸ்ட்லாம் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
சத்தியமா.
அதாவது உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அதாவது உங்க கூட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை விட டபுள் மடங்காக உங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்களாம்.
என்னடி சொல்ற?
உங்களை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா விட்டுருங்க, போகட்டும், வழி இல்லை, என்ன பண்ண முடியும், பிடிச்சி வச்சா அது வேஸ்ட்டு, பல இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அனுபவம் பேசுது, வேற ஒன்றும் இல்லை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உங்களுடைய வேல்யூ தெரிஞ்சால் அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறாங்களா, உங்களுக்கு அவங்க முக்கியமான ஆளாக இருந்தாலுமே அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அவாய்ட் பண்ணுறது தவிர வேறு வழி இல்லை. அந்த இடத்துல நம்ம பிடிச்சி வைக்கணும்னு நினச்சோம்னா அந்த இடத்துல நம்ம மதிப்பு தான் குறையும்.
நீ என்ன சொல்ற?
விட்டுருங்க, போறியா போய்கிட்டே இரு, வரியா இரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வந்தாவா வராட்டி போ அப்படின்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அதையே நினச்சி மைண்ட் அதிலே விட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு, நடந்தனால எனக்கு தெரிஞ்ச மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் நிறையா இழந்துட்டேன். 2 வருஷத்தை நான் இதிலேயே வேஸ்ட் பண்ணிட்டேன்.
என்னடி சொல்ற?
வாழ்க்கையில் இது மாதிரி வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பல பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்துல சொல்யூஷன் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஒருத்தவங்களுக்கு ஃபேமிலி வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எனக்கு ஆள் யாருன்னா என்னோட ஃபாதர் மட்டும்தான். என்னோட ஃபாதர் தான். என்ன ஒரே வார்த்தை தான், எவ்வளோ பெரிய பிரச்சனைனா உட்ரா பார்த்துக்கலாம். அந்த உட்ரா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை அது வேற மாதிரி இருக்கும்.
பாத்துக்கலாம்,
பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கு, என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு முடியலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். டக்குன்னு அங்கேருந்து எதுவுமே ரிப்ளை வராது. அப்படியா இப்படியெல்லாம் வராது. உட்ரா பார்த்துக்கலாம், இதை விட அதிகமாக பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி.
பாத்துக்கலாங்கிறது வந்து அது கொடுக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, அதை வந்து நீ எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணாலும் நீ சொல்லி.
இப்போ எனக்கு அந்த வார்த்தையை சொல்றதுக்கு அவங்க என் கூட இல்லை,
Love you, Sana. Daddy. You are on your own now. என் நிழல்ல நீ இனிமேல் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த வார்த்தைகள் வந்துட்டு எனக்கு இன்னமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு.
We are two grown up men now, okay? See Akira. Take
உட்ரா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்தும் வரும். எனக்கு வந்தது பார்த்தா என்னோட ஃபாதர் சைட்லேருந்து தான் எனக்கு வந்தது. அவர் அந்த சொல்ற ஒரு வார்த்தையில பிரச்சனையா, எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் கொடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கேட்கும் போது உட்ரா பார்த்துக்கலான்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு. இப்போ இல்லைன்னு நினைக்கும் போது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வருத்தமாக இருக்கு. அடுத்த டாபிக் போகலாம். அடுத்த டாபிக் என்னன்னா, சில பேர் நம்மளை வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, ஃபேமிலி சைடில், நம்ம ஃப்ரெண்ட்ஸு சைடில் யாராவது நம்மளை வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க.
நான் சம்பாதிக்கல, என்கிட்ட காசு இல்லைன்னு உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா நக்கலா தெரியுது.
அந்த ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு நம்ம லைஃப்ல நம்ம டார்கெட்டே அதான் இருக்கும். என்னை அசிங்கப்படுத்திட்டு இல்லை, என்னை அவமானப்படுத்திட்டு இல்லை, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும்,
கவனமா கேளுங்க. இன்னைக்கு பணம், பேர், புகழ், அந்தஸ்து இருக்கிற திமிர்ல என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்து எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டீங்க.
தேவையில்லாத வேலை வாழ்ந்து காமிக்கிற அப்படின்னு சொல்லி சபதம் போடுறது
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
எதுக்கு? அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் எதுக்கு? தேவையில்லாத வேலை இதெல்லாம். ஏன்னா நம்ம ஒரு எப்படி எனக்கு ஒரு கோல் இருக்கும், அதை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு அவமானம், ஒரு ரிலேஷன் சைடோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸு சைடோ ஏதோ ஒரு சைடு ஒரு அசிங்கப்படுத்திட்டான்டா என்னைய, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாதையை மாற்றிடுறது. என்னோட கோல் வந்து பிஸ்னஸ் தான். பிஸ்னஸில் பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக மண்டையில் ஓடிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, பண்ண முடியாது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லடா, நான் உனக்காண்டியே பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து டக்குண்டு இங்கேருந்து இங்கே தவறுது. எப்படின்னா அவன்கிட்ட சபதம் சவால் விட்டுட்டேன், அதுக்காக நம்ம வந்துட்டு நம்ம கோலே மாத்திடுறது. நமக்கு இதுல சந்தோஷம் இருக்குமானா இருக்காது. நம்ம என்ன எய்ம்ல ஒரு எய்ம்ல இருக்கிறோமோ அதை நோக்கி போனோம்னா நமக்கு அதுல பாஸ் ஆகுறோமோ ஃபெயிலியர் ஆகுறோமோ ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதெல்லாம் அப்புறம். நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறோம் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம காதுக்கு வந்தோடனே படத்துல வர்ற மாதிரி நம்மளும் ரிவெஞ்ச் எடுக்கிறோம், ரிவெஞ்ச் எடுத்து இவனை வந்து காலி பண்றோம், ஒரு பிரயோஜனமும் இல்லை, போயிடும், சந்தோஷமே இருக்க. அதாவது நீ அச்சீவ் பண்ணிட்டானே வச்சுக்கவேன், நீ அவனுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டா என்ன, வீடு கட்டிட்டேன், கார் வாங்கிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், நீ வாழ்ந்துட்டா. ஆனா நீ நினைச்ச ஒரு விஷயத்த வந்து நீ பண்ணாம விட்டுருப்பா. அதாவது நீ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்களுக்காண்டி நீ பண்ணாம விட்டுட்டான்னு வச்சுக்குவேன், உனக்கு அதுல சந்தோஷம் இருக்காது. இதுல நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ, பிடிச்ச விஷயத்த நம்ம ட்ரை பண்ணோம், அதாவது தோத்துட்டா ட்ரை பண்ணோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும், ஜெயிச்சுட்டா நினைச்சதை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா சபதம் ஒரு சவால் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரன்னிங் ரேஸ் ஆகுது. அண்ணாமலை படத்துல தான் நம்ம பார்ப்போம், ஃப்ரெண்டுகிட்ட சவால் விட்டுட்டு பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் ஆயிடுவார் ரஜினி. கிளைமேக்ஸ்ல ஒரு மலை மேலே போயிட்டு ஒரு அந்த காரை நிப்பாட்டிட்டு யோசிப்பாரு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க லைஃப்பை வந்து ஒரு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் மாட்டை ஓட்டிட்டு போய்கிட்டு இருப்பான். மாட்டை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது உங்களெல்லாம் நான் போய் கட்டிட்டு நான் போயிட்டு நிம்மதியாக படுத்து தூங்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போதான் இவன் யோசிப்பான், அவனோட நிம்மதி சந்தோஷம் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யும் போதுதான். அவனுக்கு பிடிச்ச விஷயம் அவன் ஸ்டார்டிங்ல ஆசைப்பட்டது கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய பங்களா கட்டணும், பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவனுடைய சந்தோஷம் மாடுங்க, பால் பிஸ்னஸ் பண்றது, அப்பா கட்டி கொடுத்த வீடு, அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அப்படி இருக்கணும், அதுதான் அவனோட சந்தோஷம்னு அவன் இருந்தான். டக்குன்னு அவன் ஃப்ரெண்டு வந்து குறுக்க பூந்து சவாலை ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் லைஃபையும் தொலைச்சிட்டு கோடீஸ்வரனா ஆயிடுவாரு, எல்லாமே பண்ணிடுவாரு. ஆனா அந்த இடத்துல சந்தோஷம் இருக்காது. நீங்க அந்த படத்தை திரும்ப போய் பார்த்தா தெரியும். அப்போ ரஜினி யோசிப்பார் என்னன்னா, நம்ம சவால் விட்டு ஜெயிக்கிறோம்னு இவன்கிட்ட ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டோமே, நம்மளுடைய சந்தோஷமே அதானே அப்படிங்கிறத அப்பதான் யோசிப்பாரு. இதுலேருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, யாரும் அசிங்கப்படுத்துறாங்களா கத்திட்டு போ, என்னுடைய கேரக்டர் அது, என்னோட கேரக்டர் இது, எனக்குன்னு ஒரு கோல் இருக்கு, நான் அதை நோக்கி போவேன், முடிஞ்சு போச்சு. அசிங்கப்படுத்திட்டியா போய்கிட்டே இரு, என்ன ஆக போகுது, என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லை இந்த உலகத்துல. சரி.
Boomer boomer uncle.
Come on come on.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எவன் என்ன பேசுனா நமக்கு என்ன? நீ பேசுறியா பேசிடு, என்னை அசிங்கப்படுத்துறியா அசிங்கப்படுத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் குணம் அது, ஏன் குணம் இது. நீ அசிங்கப்படுத்திட்டா உன்னை திரும்பி அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அந்த மாதிரி நம்ம கேரக்டரை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எவனுக்காண்டியும் நம்ம வாழவும் கூடாது. நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் என்ன பண்ணா நமக்கு என்ன? உள்ள பிரச்சனை அவனுக்கு தெரியுமா? அவனுக்குள்ள பிரச்சனை நமக்கு தெரியுமா? அப்புறம் இன்னொரு விஷயம், அடுத்தவங்களை பார்த்து லைஃப்பை நம்மளே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போறது. எப்படின்னா,
என்னடா ஆச்சு?
இங்க பாருங்க, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
ஓ, இந்த
பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நம்மளால கார் வாங்க முடியலையே. அவன் சம்பாதிக்கிறான், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறான், நம்ம அந்த மாதிரி சம்பாதிக்க முடியலையே. அவன் பைக் வாங்கிட்டான், நம்மளால பைக் வாங்க முடியலையே. அவன் டூர் போயிட்டான், நம்மளால டூர் போக முடியலையே. எதுக்கு இதெல்லாம்? அவன்கிட்ட இருக்கு வாங்குறான், அவன்கிட்ட இல்லை நீ வாங்கலை அப்படிங்கிற மைண்ட் செட்ல போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
எல்லாருமே சந்தோஷமா தாங்க இருக்காங்க. சிரிச்சுட்டு போட்டா போறாங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப பாருங்க, கம்பெனில ஐடில எங்கேயோ கூட்டு போயிருக்காங்க, டூர் கூட்டு போயிருக்காங்க பாருங்க.
அது கம்பெனில கூட்டு போனதுடா.
இங்க பாருங்க, இவன் பொண்ணு பிள்ளை சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, ஜாலியா இருக்காங்க.
உன்கிட்ட இருக்கா, உனக்கு தேவைப்பட்டா வாங்கிக்க. அவன் வாங்கிட்டான் அதனால நானும் வாங்குறேன் அப்படின்னு வாங்கக்கூடாது. வேஸ்ட்டு இது. உனக்கு விருப்பமா, உன்கிட்ட இப்போ பணம் இருக்கு, உன்கிட்ட காசு இருக்கு, எனக்கு கார் வாங்கணும்னு விருப்பம் இருந்தா நீ கார் வாங்கிக்க. அவன் கார் வாங்கிட்டான் நானும் கார் வாங்க போறேன். அவன் டூர் போயிட்டான் நானும்
அவன் மட்டும் வாங்கலாம், நாங்கெல்லாம் வாங்கக்கூடாது. நீங்க மட்டும் வாழுங்க, அப்படியே வச்சுக்கிட்டு ஏதாவது வாங்கிக்கோங்க. கூட்டிக்கிட்டு பொண்டாட்டி கூட்டி ஜாலியா சிரிச்சுக்கிட்டு வெளியே போங்க.
பைத்தியக்கார
நாங்க அப்படியே போறோம், நாங்க அப்படியே நடந்து போறோம்.
டூர் போறேன். அவன் செத்து போயிட்டான் நீனு செத்து போயிருவியா? அதை மட்டும் பண்ண மாட்டீங்களே, அதை மட்டும் பண்ண மாட்டீங்களா? இடையில கமலஹாசன் வாய்ஸும்.
You are anti Indian.
யார் எப்படி போனா நமக்கு என்ன? நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. அவன் லைஃப் அவன் வாழ்றான், நம்ம லைஃப்பை நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை பற்றியும் கண்டுக்காம நம்ம ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டே இருப்போம். நமக்கு பிடிச்ச விஷயமா அது நல்லதா செய். விஷயம் பிடிச்சிருக்கு, என்னால் செய்ய முடியுது, அது நல்ல விஷயமா இருந்தால் செஞ்சுட்டு போக போகிறேன். கெட்ட விஷயமா இருந்தால் தவிர்த்துக்க போகிறோம். அவன் செஞ்சுட்டான் அதனால நானும் செய்ய போகிறேன், இவன் அப்படி இருக்கான் அவன் அப்படி இருக்கான், நம்ம அதை பற்றி யோசிக்கவே வேணாம். உன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு ஜாலியாக இரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
எப்ப எப்பன்னே இருப்பீங்களாடா? ஒரு மனுஷன் ஒரு வந்துடக்கூடாதுப்பா. வந்தானா அவன் காதை பிடிச்சிக்கிட்டு ஆ ஊ அப்படின்னு போட்டு எல்லாரையும் போட்டு அட்வைஸை போட்டு திணிக்கிறாங்க மண்டையில போட்டு.
வந்து உங்களுக்கு சொல்லலை, எனக்கு நானே சொல்லிக்கிறேன், எனக்கு நானே சொல்லிக்கிறேன். அப்படியே வீடியோ போடுவோமே, ஃபஸ்ட்டு வீடியோ வந்துட்டு இஷ்டத்துக்கு என்ன வருதோ அதை பேசி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அடுத்து முக்கியமான விஷயம் இதான். என்னன்னா, இப்போ உள்ள பசங்க என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமே வந்துட்டு ஒரு பொண்ணு தான். அதாவது ஒரு பொண்ணுன்னா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது, ஒரு பொண்ணுகிட்ட ஃபோன் பேசுறது, ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணுறது, ஒரு பொண்ணுகிட்ட சேட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறது, இதே வாழ்க்கையா நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. சில பேர் என்ன பண்ணுறானுங்கன்னா பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது வந்து பெரிய இது கெத்துன்னு நினச்சிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க. டேய், அதெல்லாம் கெத்தே இல்லை.
உனக்கு ஒன்றும் புரியலை. உனக்கு இப்போ 23 வயசு ஆகுதுன்னா இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துல உனக்கே தெரிஞ்சு போயிடும். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதோட வழி என்னான்னு. ஒரு பொண்ணு தான் உன்னுடைய வாழ்க்கையோட நோக்கம்னு நீ நினைச்சிட்டன்னா நீ லைஃப்ல ஃபெயிலியர் ஆயிடுவா.
Boomer, boomer uncle, come on.
S.
வீடியோனால என்ன சொல்ல வரேன்னா, don't waste your time, chase butterflies, fix your garden, butterflies will come. ஓகேவா? இதான் பூச்சி வேணும் அப்படின்னா நீங்கள் வண்ணத்து பூச்சியை தேடி போக தேவையில்லை. நீங்கள் ஒரு தோட்டத்தை உருவாக்குனீங்கன்னா அந்த தோட்டத்துக்கு அந்த வண்ணத்து பூச்சி வந்துடும். இதுதான் இதோட அர்த்தம். அது ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இதுலேருந்து நமக்கு என்ன கருத்து நம்ம எடுத்துக்கணும்னா, என்னோட பட்டர்ஃப்ளை என்னன்னா பிஸ்னஸ் தான் எனக்கு பிடிச்சது. என்னைய பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் தான் பட்டர்ஃப்ளைஸ் எனக்கு. அதுக்கு உண்டான வேலை என்னமோ நான் அதை தான் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். உங்கள் உங்கள் கோலை நீங்கள் வந்துட்டு என்னன்னு முதல்ல உங்கள் கோல் என்னங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்குள்ளே வேலை என்னங்கிறத அதை செய்யுங்க. இதுதான் இந்த வீடியோவோட கருத்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோட லாஸ்ட்டில் தான் போடுவேன். லாஸ்ட் வரைக்கும் யார் வீடியோ பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்கங்கிறதையும் பார்ப்போம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து தம்ஸ்அப் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.